டேய் மணியை தனியாக போக வேணாம்னு சொல்லுங்கடா, ஏதாவது அடிச்சு செத்து போயிட்டாங்க.
ஏய் யானை சாணி போட்டு போயிருக்கு இப்போதான்.
அது மனுஷானியாக தான் இருக்கும்.
ஏனையா மாடா மணி போகிற வழியில ஏதாவது போட்டு போயிருப்பான்.
மணி சாணி.
மணி
ஒன்ஸ் நீ ஏறிட்ட, அதனால உனக்கு தெரியல.
ஆ
எங்கடா இருக்கான் அவன்? வயசே காணோம்.
நீ ஒன்ஸ்
மணிகிட்ட போயிட்டு இருக்கிறான் பொழுது.
மூச்சு வாங்குதுடா டேய், வயசாயிடுச்சுடா.
நீ
வீடியோ எடுத்துருக்காரா? நான் ஏதோ சவுண்ட் நான் அவங்களை பார்த்துட்டு டக்குன்னு திரும்பணும் பாரு, பின்னாடி திரும்பிட்டேன். டக்குன்னு வந்து வீடியோ கட் பண்ணிட்டாங்களா?
என்னாச்சு? புரியல புரியல. இப்பயும் அதே தான் ஏதோ பண்ணாங்க, என்னாச்சுன்னு சொல்லு.
அதனால ஒரு
கிஸ் வச்சுக்கிறாங்களா?
இங்கண்ணா உட்காருங்கடா.
வீடியோ எத்தனை அடிக்கிறாங்க
அதான் நான் அந்த இப்போ ட்ரெண்டு போயிட்டு இருக்குல்ல, கையை பிடிச்சி இழுத்து உக்காருங்கடா டேய்.
போடா ஈஸ்வரி, அங்கே உட்காரா ஈஸ்வரி.
எப்படி சூப்பராக இருக்குடா.
அது கூட போகாதுடா.
இதுக்கு மேலே மேலே தேடா கரண்ட் போகுது.
என்ன ப்ரோ, எதுவும் டிவி பைக்கா போல டிவி பைக் இருக்கு.
லைட் ஏரியா சிவன் கோயிலில்
இந்தாங்க எனர்ஜிக்கு சாக்லேட் சாப்பிடுங்க.
ஆ குடுறா.
ஏய் ஆல்ஸ்லாம் இருந்தது எங்கடா? ஆல்ஸ் கொடு, ஆல்ஸ் கொடு. விக்கி
ஆல்ஸ் தான் காலி ஆயிடுச்சுடா.
விக்கியா
ஆயத்தா அதெல்லாம் நான் கடனா இது வச்சுக்கோ. அதுக்கு பதிலாக
பண்ட மாற்று முறையா?
இப்படி தானே சந்தோஷ்.
ம் என்னது? ஏய் அடியா எனக்கு வைக்கிறான் பாரு பிரேம.
அங்கே சூப்பராக இருக்கு பாரு அந்த இடம் மேலே இல்லை
ஏய் அதான் மலை கிராமம் பேராண்மை படம் எடுத்தாங்க.
சொல்லு.
பக்கத்துல தான் வந்து விடுதலை எடுத்தாங்க சொன்னான் அவன்.
விருதுல அந்த அந்த எஸ்டேட்
ஏய் அங்கதான் சூரியன் நடந்து போவார் லாஸ்ட் இந்த தெரியும் பாத்துக்கலையா?
தெரியல.
ஜீப் எத்தனை போய் பள்ளத்துல விட்டு நடந்து போவாங்களே இப்போ மலை ஓரமா, அது இந்த மாதிரி மலை சைடு தான்.
ஆமாம் ஆமாம், இப்பெல்லாம் நீ தான் நான் நம்பணும்.
ஏய் நிஜமாலேடா, நீயே பாரு உனக்கு தெரியுது அந்த வியூ ஃபுல்லா ஃபுல்லா மலைங்களாவே போகுது பத்தியா?
இல்லைடா லைட் நான் அந்த ரோட்டில் வரப்பயே அவங்ககிட்ட கேட்டேன், அது வாடான்ட்டு.
ம்
இல்லை அது இல்லை, பைக் இருந்தால் ஜஸ்ட்டு சும்மா அங்கே போய் பார்த்துட்டா வரலாம்.
சரி நடக்கலாமா?
ஆனால் பைக் இல்லை, அதனால தான்
பைக்கு தான் பிரச்சனை.
நடக்கலாமா?
அதான் உங்க மாமா எஸ்டேட்டு.
அது இன்னும் தள்ளி இருக்குடா எங்கேயோ.
ஸோ வாங்க போகலாம் போகலாம் போகலாம்.
ஆ ஆரம்பிக்கலாம் வாங்க.
மேலே வந்தாச்சு. வந்துட்டு ஃபோட்டோ ஃபுல்லாக எடுத்துகிட்டு, ஓ நம்ம பசங்க ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் ஏறுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏறிட்டோன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து ஏறுறது மட்டும் ஏன்னு தெரில. ஆனால் வந்து ஏஜ் கம்மி தான் நமக்குலாம். ஆனால் வந்து பார்த்தா ஏறுறது பார்த்தா சரியாக மூச்சு வாங்குது. அதுதான் பிரச்சனையாக இருக்குது. மிச்சப்படி பார்த்தா ஆனால் வியூ தரமாக இருக்குது. குட்டி குட்டியாக கிராமம் இருக்குது. இங்கே அந்த இடம், அங்கே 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 அந்த மாதிரி சின்ன சின்னதாக கிராமம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தா ஏதோ விவசாயம் இது மாதிரி அங்கே நிறையா இருக்குது. நம்ம இன்றைக்கி வந்து என்ன புதன்கிழமைன்னு நினைக்கிறேன், அதனால கூட்டம் இல்லையா என்னன்னு தெரில. ஆனால் வந்து நம்ம வந்த டைம் பார்த்தா அவ்வளோயா இல்லை. ஒரு 2-3 கப்புள்ஸு, 2-3 தாத்தா வந்து பட்டையை போட்டு சுற்றிட்டு இருக்காங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
2:30 மணிக்கு பஸ்ஸுன்னாங்க, மணி 1. இப்போ போய் கிளம்ப வேண்டியதான். இங்கே போய் கூப்பிடுவோம். ஏய் கிளம்புவோமா?
போலாம் டேய், டைம் கரெக்டாக இருக்கும்டா.
எனக்கு என்ன பயனா, எங்கேருந்து பாம்பு கிம்பு வராமல் இருக்க வரைக்கும்
பாம்பு இல்லை இருக்கும், பார்த்துக்கலாம்.
அது வரத்தான் செய்யும். சகஜம்.
இருக்கும்.
பாறைக்கு அடியில் இருக்கும்.
ஆனால் நம்ம புரியலடா.
பாறைக்கு அடியில் இருக்கும்.
ஆனால் அது நம்மளை அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்க வரைக்கும் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாதுல.
இந்த டயத்தில் வெளியே வராது. அது வந்து இந்த மழை பெஞ்சு அப்புறம் வெயில் அடிக்கும் போது வெயில் காயறதுக்காக மேலே பாறையில் படுத்து கிடக்கும்.
ம் ம்
இந்த டயத்தில் தான் பொந்து
ஓ
ஆ
பாறைக்கு அடியில் இருக்கும்.
பாதையை மாற்றி கூட்டினாரியா?
இல்லைடா, கரெக்டாக தான்டா வரோம்.
எல்லாம் போகலாம்.
நீலாம் நண்பனே இல்லடா, துரோகிடா.
யார்ரா?
நீதான்டா.
போடா டேய், சொல்லிட்டு போடா.
ஒரு எடிட்டிங் பண்ணி தர மாட்டாங்க, கேட்டால் எடிட்டிங் படிச்சிருக்கேங்கிறாங்க.
டேய் உனக்கு தெரியாது, பிஜிபி போனப்போ ஃபோட்டோ எடிட் பண்ணி கொடுன்றான், ஃபோட்டோக்கு சாங் கொடுன்றான். அப்பயும் நான் கொடுத்தேன்.
ஒரு நண்பன் அதெல்லாம் பண்ணணும்டா.
தனியாக பிடிச்சி
சரி, ஒரு நண்பனா நீயும் என் வீடியோக்கெல்லாம் எடிட் பண்ணி தரணும், பண்ணி தரியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஆ பார்த்தியா? ஆமாம், அதுக்கு மட்டும் வாய்ஸ் வராது.
பண்ண தெரிஞ்சா பண்ண.
இப்போ என்னன்னா, நம்ம இதில் மெமரி கார்டு இல்லை, மெமரி கார்டு ஃபுல்லாகிடுச்சு. நேற்றே வந்து காப்பி பண்ணி வைக்கணும் நைட்டுன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா நைட்டு காப்பி பண்ணி வைக்க முடியல.
கொய்யாக்கா வருமாடா?
இவ்வளோண்டா
கொய்யாக்கா இதுவே டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறேன், சாப்பிட்டு பாரு.
இவ்வளோண்டா, இதுவாக நல்லாயிருக்கும்.
ஆமாம் சாப்பிட்டு பாரு, டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐயோ நல்லா தான் இருக்கு.
இந்த சைடில் கடி, இந்த சைடில் கடி நல்லா இருக்கும்
ஆமாடா,
நானே பிஞ்சிருந்தேன் நினச்சேன். அது ஒன்று பார்த்தா இது சைஸே விட தான் இருக்கு.
ஆனால் லைட்டாக கசக்குது.
டேஸ்ட். ஆனால் லைட்டாக ஆனால் தித்திப்பு தெரியுது இல்லை ஓரளவுக்காச்சு. பிரியாணியா?
பிரியாணியா? அந்த கடைலாம் மூடிட்டு கீழே போயிட்டாங்களாம்.
ப்ரோ அங்கே ஒரு சொன்னேன்ல, அந்த சின்ன சிலை மாதிரி அந்த ஒரு
அதே பாத்துரா மடக்கு அந்த காலை பார்த்து வை.
எனக்கு ஏன்டா அப்போலேருந்து இதுவாகுது?
நீ ஒரு கையில் கேமரா வச்சுன்னு போனா இந்த ஷூ சரியில்லை, அவுத்து போட்டுரு,
காலு மட்டும் மடங்குச்சின்னு வை, அவள் தான். என்னை தூக்கிட்டு போகிறது கூட ஆள் இல்லை.
நடக்க முடியாது.
ஜிப்லைன் இருக்கு, இறங்கிடுவோம்.
ஜிப்லைனா எங்கடா இருக்கு?
வேற ஜிப்ல அது கரண்ட் கம்பிடா, கரண்ட் கம்பிடா அது.
கரண்ட் கம்பிடா அது. டேய்
ஐயோ நம்ம ஜீப்பு
ஏய் நியூட்ரல் ஒன்று இருக்கும், நியூட்ரலில் பிடிச்சி இறக்கிடலாம்.
வெறும் காலோட போவேன்னு பார்த்தா உயிரே இல்லாமல் போக வைக்க பார்க்குறீங்க பேர்.
ஆஹா தம்பி, நியூட்ரலில் ஒன்று இருக்கும், அதில் 3 ஃபேஸ் லைன் மேலே வருது.
ஆ
நியூட்ரலில் மட்டும் இறக்கி விட்ருவாங்க, கவலைப்படாது. இப்போ அவனுக்கு கீழே இறங்கணும்,
யாரா?
போ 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 போ.
சந்தோஷம் கீழே சீக்கிரமாக இறங்கணும்.
ஏன்
ஏன்
அதான் நடக்கிறான் பஸ் தான்.
கால் அது பாட்டுன்னு போதுடா, நான் எங்கடா நடக்கிறேன், அது ஈத்துன்னு போதுடா.
எடுத்துட்டு வந்த எல்லா சாக்லேட்டும் தேன் மிட்டாயும் காலியாடா?
என்ன காலிடா, சாக்கிட்டே இல்லடா.
ம்
வரும்போதே காலி பண்ணிட்டாங்க.
நான் அதனால தான் லாலிபாப் பண்ண அப்படியே வாயில சொன்னேன்.
அவன் வச்சுக்கிறான் பத்தியா, கேட்டு சாக்லேட் எல்லாம் காலியாடான்னு கேட்டு. ம்
நீ குத்துதா மணிக்குன்னு சேர்த்து குத்தியே.
ஓ அதுதானே அது.
மணிக்கு நீ அப்புறமா குத்துட்டல, அதனால இது
ஆ மைண்டா உன் சாக்லேட் வச்சுக்கிறான் பாரு, அவன் வாயில வாய் வச்சிடுறான்.
வாயில வாய்.
வாயில வாய்
என்னடா சொல்கிறீங்க? இந்த sirumalai க்கு
உச்சாட்டு வரேன்டா.
இங்கே ஸ்பாயில் பண்ணாதவங்க மரம் நல்லா இருக்கு.
வரணும்னு வைங்களேன், திண்டுக்கல் அப்படின்னு வரீங்கன்னா sirumalai க்கு ஒரே பஸ் தான். இங்கே ரெசார்ட்டு எல்லாமே இருக்குது. அட்வென்ச்சர் பார்க் கூட ஒன்று பார்த்தேன். நான் கிளிப்பை எடுத்தேனான்னு தெரில, இருந்துச்சுன்னா போடுறேன். அந்த மாதிரியும் ஏதோ ஒன்று இருக்குது. வந்தீங்கன்னா வந்து இதுவுமே கொடைக்கானல் மாதிரி தான் இருக்குது. என்ன பஸ்ஸு மட்டும் கொஞ்சம் லேட் லேட்டாக வருது. பிச்சுட்டேன்.
போலாம் போ.
ம்
அங்க பாருங்க எப்படி போறானுங்கன்ட்டு. ஆ
நான் ஒரு
இந்த பருவத மலைலாம் 9 கை தட்டு வர சுத்தம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியே சுத்துறான். அதில் ஒருத்தன்.
கல்ல இல்லை,
டேய் அவன் எவ்வளோ டீசெண்டாக போறான். நான் சொன்னதுக்கு நீ ஏன்டா கல்லெல்லாம் தூக்குற?
நான் இல்லை, நான் இல்லை.
ஆ கவர்னர்ரா. இல்லை இல்லடா. பட்டுன்னு பார்க்கும்போது நம்ம தான் ஞாபகத்து பின்னாடி பார்க்கும்போது.
ஆனால் ஏறுறப்ப தான் கஷ்டமாக இருந்துச்சு. ஏறுறப்ப ரொம்ப நேரம் ஏறின மாதிரி இருந்துச்சு.
ஆமா
ஆனால் இறங்குறப்ப பார்த்தா சீக்கிரம் இறங்கிட்டோம். அவ்வளோதான்.
இறங்கப்ப அது ஒரு ஃபோர்ஸ்ல இழுத்துன்னு போகுது, நம்மளே அறியாம போயின்னு இருக்கோம்.
ஆமாம், இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேமராவே ஆஃப் ஆகிடும்.
ஆமா
அதனால் அதுக்கு முன்னாடி நம்மளே ஆஃப் பண்ணிடணும்.
ஆ
வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ண போகிறோம்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு தான் தரமாக பண்ணுறோம் பண்ண இருக்குது.
சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் அடிக்கணும். ம் நைட்டு ஃபன் இருக்கு,
ஆனால் அதை நாங்கள் இன்னும் நாங்களே யோசிக்கலை.
நடக்கும். ஆனா இருக்கும்.
ஆமாம், பட்டை போட்டிருக்கோமாடா.
இவனுக்கு வச்ச பண்ணாலே ஃபன் ஆயிடாது.
ஆமாம், பட்டை போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம்ல மேலே அங்கே.
பட்டை. ஆமா சிவனை பார்த்துட்டு வந்தா பட்டை படம் மாற முடியுமா?
ஆமாம், மேலே சிவன் இருந்தார், அதை அப்படியே பட்டை போட்டு அதுதான் எல்லாம் பட்டையோட தான் போயிட்டுருக்கோம்.
இன்னும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே அது ஒரு வைபுங்க.
ஆமாம், இவங்க அப்படி தான் இந்த மாதிரி தான் வெள்ளங்கிரி போனோமா.
சிவன் இருக்க
வெள்ளங்கிரி ஆல்ரெடி போயிருந்தோம் சின்ன வயசில். சின்ன வயசுன்னு சொல்ல முடியாது.
அங்கெல்லாம் பாருங்க, அவன் பத்தியோட அளவு பாருங்க.
ஆமாம்,
செருப்பு கூட போடாம சுத்தி இருக்கிறான்.
இங்கே பாருங்க. ஆமாம், திருநீர் பூசிட்டேன், நான் செருப்பு போட மாட்டேன்னு செருப்பு போடாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான் அவங்களாம். அந்த அளவுக்கு இதுவாக பக்தியாக இருக்கான்.
பத்தியா இருக்கும். அஞ்சாவது வாட்டி அஞ்சாவது
ஆனால் இந்த வாட்டி ஃபுல்லாக மடங்கிடுச்சு. ஆனால் சுளுக்கலை. என்னைக்கு சுளுக்கிக்க போகுதுன்னு தெரியல.
என்னைக்கு இல்லதோ இன்னும் கொஞ்ச நேரத்துல சுலுக்கிச்சுன்னா அவ்வளவுதான்.
இப்போ இன்னும் எனக்கு தெரிஞ்சு எனக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் மட்டும் விட்டிங்கன்னா போதும். எனக்கு அப்படி இப்படின்னு வலிக்குது. காலுக்கு இப்படி இருக்க கால் இப்படி போகுது.
கால் நம்ம கண்ட்ரோல் இல்லைங்க.
ஆமாம், அதனால அவ்வளோதான்.
அது ஒரு போக்குல போகுது.
ஆமாம், இதில் வேற இவன் வேற இழுத்துட்டு போறான் என்ன இழுக்கிறதுலாம் போகுது.
டேய் எறும்பு மாட்டை கை வச்சுன்னு சும்மாடுறா.
அவன் லைட்டாக கையை வச்சாலே இழுக்கிற மாதிரி தான்டா இருக்கு எனக்கு.
ஆ கையே வந்து 15-20 கிலோமீட்டர் இருக்கும் போல. ஆமாவாடா. ம்
என்னடா வாயை திறக்க மாட்ற?
வாயில ஏதோ வச்சுனுக்கிறான்டா.